தென்னிந்திய ஜோதிடர் நல சங்கத்தின் மாநாடு கோவையை அடுத்து முதலிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது சங்கத்தின் சபை தலைவர் சமில் முருகன் மற்றும் மாநில தலைவர் அண்ணாதுரை ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் ஒருங்கிணைப்பாளரும் ஆலோசகருமான லயன் செந்தில் குமார் அனைவரையும் வரவேற்றார் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மதுரை ஆதீனம் ஸ்ரீமத் விஸ்வலிங்க தம்பிரான் சுவாமிகள் பிரபல திரைப்பட நடிகர் ராதாரவி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்கினர் மாநாட்டில் தென்னிந்திய ஜோதிடர்கள் நலச்சங்கத்தின் நிறுவன தலைவர் பிரசன்ன மணிகண்டன் தலைமையுரையாற்றினார் அப்போது பேசிய அவர் ஜோதிடர்களின் ஒற்றுமையே இந்த சங்கத்தின் பலம் என தெரிவித்த அவர் இந்த மாநாடு வெற்றி பெற உழைத்த சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டை வழங்கி விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பிரசன்ன மணிகண்டன் கூறியதாவது தலைமுறைகளாக இந்த துறையில் உள்ள ஜோதிடர்களுக்கு அங்கீகாரம் வழங்கும் வகையில் தனி நல வாரியம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் வணக்கம் தென்னிந்திய ஜோதிட சங்கம் நிறுவன தலைவர் உங்குல் பிரசன்ன மணிநன் நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் எம்என்சியா பேலஸ் மகாலில் மிக பிரம்மாண்டமாக அதாவது வந்து நம்மளுடைய ஜோதிட சங்கத்தினுடைய மாநாடு இந்த மாநாட்டில் பார்த்திங்கன்னா அதாவது வந்து ஆயிரக்கணக்கு மக்கள் வெள்ளமாக திரண்டு கோலாகலமாக நம்ம நிகழ்ச்சி இருக்குதுங்க ஏன் அப்படின்னா நம்ம இத்தனை வருஷ காலம் நாங்கள் வந்து ஆன்மீக உலகத்திற்கு ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதை மிக பிரமாண்டமாக அமைக்கணும் அப்படின்னு நினச்சோம் அதை உண்மையிலுமே சொல்கிறாங்க நாங்கள் நினச்சதை எதிர்பார்த்த விட எல்லாம் உள்ளு கூடி எல்லாம் பிரமாண்டமாக நடந்துட்டுருக்கு